நூல் வெளியீட்டு நிகழ்ச்சி தொடங்குகிறது. மணி மணிவண்ணன் அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியை நெறிப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தங்க நூல் என்றே நண்பர்கள் பெயர் கொடுத்திருக்கிறார்கள். அது எனக்கு தற்செயலாக தெரிய வந்தது. இதற்கு பொன் முலாம் பூசிய வடிவத்திற்காகவே இது தங்க நூல். ஆனால் குறளை தங்க நூல் என்று சொல்வதே எனக்கு பெருமையாக இருந்தது. அழகப்ப ராம்மோகன் அவர்கள் இந்த நூலை பற்றிய ஒரு கனவு கண்டபோது அதில் அமெரிக்க தமிழர்கள் பலர் சேர்ந்து இயங்கினோம். அப்பொழுது அவர் சொல்வார், நீங்கள் அமெரிக்காவில் எந்த விடுதிக்கு சென்றாலும் அந்த விடுதியில் ஒரு விவிலிய நூல் இருக்கும். கிடியன் பைபிள் என்று சொல்வார்கள். எந்த ஒரு சின்ன மோட்டலாக இருந்தாலும், சின்ன விடுதியாக இருந்தாலும் சரி, பெரிய 5 நட்சத்திர விடுதியாக இருந்தாலும் அந்த கிடியன் பைபிள் இருக்கும். அது ஒன்று. ஆனால் அது போலவே தமிழர்கள் எல்லோர் கையிலும் திருக்குறள் இருக்க வேண்டும் என்பது அவர் கனவு. இரண்டாவது, அமெரிக்காவில் மேற்கத்திய நாகரிகத்தில் ஒரு நல்ல பழக்கம், ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு பைபிள் இருக்கும், குடும்ப பைபிள். அந்த குடும்ப பைபிள்ல கிட்டத்தட்ட அந்த குடும்பத்தினுடைய வரலாறு, யார் யாரு அந்தந்த இருந்திருக்காங்க, அவங்களுடைய பிள்ளைகள் யாரு, அது எல்லாத்தையும் பதிவு பண்ணியிருப்பாங்க. முக்கியமான இதெல்லாம் பதிவு பண்ணியிருப்பாங்க. நமக்கு தமிழர்களுக்கு அந்த மாதிரி சமயம் சாராத ஒரு நூல் இருக்கணும்னா திருக்குறள் தான். அப்படி நமக்கும் ஒரு நூல் இருக்க வேண்டும் என்பது அவருடைய இரண்டாவது கனவு. அதுதான் திருக்குறள். மூன்றாவது, நீங்கள் இதை கவனித்திருப்பீர்கள், அமெரிக்காவில் அவர்கள் பதவி ஏற்கும் போது அந்த குடும்ப விவிலிய நூலை கொண்டு வந்து வைத்திருப்பார்கள். அவருடைய மனைவியோ கணவரோ வைத்திருப்பார். பதவி ஏற்பவர் அதன் மீது கை வைத்து உறுதி எடுத்துக்கொள்வார்கள். அதே போல் இந்த நூலும் ஒரு உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு சிறப்பான நூலாக வர வேண்டும். இது அவருடைய கனவு. இந்த கனவு எல்லாம் அவர் சொல்லிக் கொண்டிருந்த போது எங்களுக்கு இதெல்லாம் நடக்குமா என்று உண்மையிலேயே ஐயம் இருந்தது. ஏனென்றால் அவருடைய கனவு அவ்வளவு பெரிய. இது இல்லாமல் அவர் இன்னொரு கனவும் கண்டார். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஊரிலும் ஒரு குறள் அமைப்பு இருக்க வேண்டும். அதே போல் அமெரிக்காவிலும் ஒவ்வொரு தமிழர்களின் தமிழ்ச்சங்கம் இருக்கும் ஒவ்வொரு ஊரிலும் ஒரு குறள் படிப்பகம் இருக்க வேண்டும். அந்த குறள் படிப்பகத்தில் குறள் மட்டும் இல்லாமல் மற்ற தமிழ் நூல்களும் இருக்க வேண்டும் என்பது அவரது கனவு. இதையெல்லாம் சிறிது சிறிதாக செயல்படுத்த வேண்டும். முதலில் இதில் ஆரம்பிப்போம்.
அப்படி ஆரம்பிக்கும் போது அவருடைய வருத்தம் என்னவென்றால், நாம் திருக்குறளை மிகவும் மலிவாக விற்க வேண்டும் என்பதற்காகவே ஏனோ தானோ என்று அச்சடித்து விற்பார்கள். அதற்கு சரியாக அட்டை இருக்காது, உள்ளே பிழைகள் இருக்கும். இது அவர் அமெரிக்கர்களை பார்த்தார், அவர்கள் விவிலியத்தை அவ்வளவு அக்கறையாக அச்சிடுவார்கள், ஒரு பிழை வராது. அவர்களுடைய புத்தகத்தை அவர்கள் வடிவமைத்து பார்க்கும் போதே நாம் மெய்சிலுத்து போவோம். இது வெறும் சமய சார்புக்காக இல்லை, அவர்கள் அப்படி அந்த மாதிரி உயர்வை உள்ளுதல் என்பது அவர்களுக்கு இயல்பாகவே வருவது. நாம் அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம், செயல்படுத்துவதில்லை. நாமும் செயல்படுத்த வேண்டும் என்றுதான் இந்த வடிவமைப்பை அவர் தேர்ந்தெடுத்தார். இதில் மிகப்பெரிய செய்தி என்னவென்றால், இதை அச்சடித்ததே அதே விவிலிய நூலை அச்சடிக்கும் அதே அச்சகம். அவர்களிடமே சென்று நீங்கள் விவிலியத்தை எப்படி அச்சடிக்கிறீர்களோ அதே போல் எனக்கு எங்கள் சமயச்சார்பற்ற திருக்குறளை அச்சடிக்க வேண்டும் என்று கேட்டு செய்தார். இந்த கனவுகளுக்கு நம்மிடம் ஒருவர் விவரிக்கும் போது நான் மூன்றாவது தடவை இங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறேன், நீங்களே இப்படி மெய்செலுத்து போய் என்றால் நான் நேரடியாக ராம்மோகன் அதை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கும் போது எப்படி மெய்செலுத்து போயிருப்பேன்? நான் இதில் நான் என்ன செய்ய முடியும் என்றுதான் நான் அவரிடம் சொன்னேன். எனக்கு கொலங்கடையில் ஈக்கென வேலை என்றுதான் நான் இதில் எனக்கு செய்வதற்கு ஏதும் இல்லை என்றுதான் ஒதுங்கி இருந்தேன். ஆனால் பிழை திருத்துவதற்காக ஒரு கூட்டத்துக்கு வந்தேன். அந்த கூட்டத்தில் அது ஒரு நன்றி நவல நாள், thanks giving விடுமுறை. அவர்கள் வழக்கப்படி உறவினர்கள் எல்லோரும் அங்கு குழுமியிருந்தார்கள். எல்லோரும் அந்த வரைவு படிவத்தை பார்த்து திருத்திக் கொண்டிருந்தார்கள். இது இரு மொழி நூல், தமிழில் மட்டுமில்லை, இது ஆங்கிலத்திலும் இருக்கிறது. திருக்குறளின் மொழிபெயர்ப்பு இதில் மூன்று வெவ்வேறு பகுதிகள் இருக்கின்றன. திருக்குறள், திருக்குறளுடைய உரை, அது இல்லாமல் தமிழ் பண்பாட்டு கையேடு, the handbook of Tamil culture and heritage, தமிழின எதிர்கால வழிகாட்டி, கைட் டு தமிழ் ஃபியூச்சர். இது போன்ற ஒரு நூல் அமெரிக்க தமிழர்களுக்கு தேவை என்பது அவருடைய கணிப்பு. ஏனென்றால் தமிழர்கள் திரைகடலோடி திரவியம் தேடி இருப்பது 2000 ஆண்டுகளுக்கு மேலாகவே இருந்திருக்கிறோம். அதற்கு அப்புறம் கடந்த ஒரு 200 ஆண்டுகளில் தாது ஆண்டு பஞ்சம், அந்த சமயத்தில் நாம் கொத்தடிமைகளாக கப்பலேறி பல நாடுகளுக்கு சிதறி இருக்கிறோம்.
இந்த கொத்தடிமைகளாக போனவர்கள் மலேசியா, சிங்கப்பூர், இப்பொழுது சிங்கப்பூர் தனிநாடு, மலாயா அன்று, இலங்கை, இங்கு சென்றவர்களுக்கு தமிழ்நாடோடு ஓரளவுக்கு தொடர்பு இருந்ததால் அவர்கள் மொழியையும் இழக்கவில்லை, பண்பாட்டையும் இழக்கவில்லை. ஆனால் மற்ற இடங்களுக்கு சென்றவர்கள், தென்னாப்பிரிக்காவுக்கு சென்றவர்கள், பிஜி தீவுக்கு சென்றவர்கள், மேற்கத்திய இந்திய தீவுகளுக்கு சென்றவர்கள், அவர்கள் எப்படியாவது தங்கள் பண்பாட்டை தம்மிடம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், மொழியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பெரும் முயற்சி செய்தாலும் தொடர்பு அறுந்து விட்டது. அவர்களில் பலரால் இன்று தமிழை படிக்க முடியாது, தமிழ் பேசினால் புரிந்து கொள்ள முடியாது, அவர்களால் தமிழ் பேச முடியாது. ஆனால் எப்படியோ தமிழ் பாடல்கள், திரைப்பாடல்களை கேட்டு மகிழ்கிறார்கள். எல்லா இடங்களும் இல்லை. தென்னாப்பிரிக்கா, மொரீஷியஸ் பகுதிகளில் மீண்டும் புதுப்பிப்பதற்காக நம் தமிழ்நாட்டிலிருந்து அவர்கள் தமிழ் ஆசிரியர்களை வரவழைத்து தமிழ் கற்றுக்கொள்ள முயல்கிறார்கள். அவர்கள் தமிழ் பேசும்போது, கொஞ்சி கொஞ்சி பேசும்போது நமக்கு முதலில் வேடிக்கையாக இருக்கும். ஏனென்றால் அவர்கள் பார்ப்பதற்கு நம்மை போலவே தான் இருப்பார்கள். அவர்கள் பெயர்களும் நம்மை போலவே தான் இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமாக பெயர்களில் எழுதியிருப்பார்கள். ஆனால் பார்ப்பதற்கு தமிழை போல இருப்பார்கள். ஆனால் தமிழ் கொஞ்சி கொஞ்சி தான் பேசுவார்கள். அது இப்பொழுது நாம் தமிழ் ஆசிரியர்களை அவர்களுக்கு அனுப்ப தொடங்கியதிலிருந்து அது நன்றாகவே முன்னேறி இருக்கிறது. அண்மையில் என் நண்பர் ஒருவர் மயிலாப்பூருக்கு வந்திருந்தார். அவரோடு உரையாடும் போது நானே அசந்து போயிட்டேன். முதலில் அவரால் தமிழை கொஞ்சி கொஞ்சி பேசியிருந்தவர் நன்றாகவே, ஆனால் அவர்கள் பேசும்போது செந்தமிழ் தான் பேசுவார்கள், நம்மை போல் பேச்சு தமிழ் பேச மாட்டார்கள். அது இயல்பு. ஏன்னா நாம் கற்றுக் கொடுப்பது செந்தமிழ் தான் கற்றுக் கொடுக்கிறோம். அவர்கள் அந்த வேரை இழந்து போய்விட்டதால் வேரை மீட்டெடுப்பது எவ்வளவு கடினம் என்பது எங்களுக்கு புரிகிறது. எங்களுடைய பெரிய அச்சமே அமெரிக்கா போன்ற நாடுகள் உங்களை உள்வாங்கிக் கொள்ளும். மற்ற சில நாடுகள் எப்படியாவது உங்களை புறக்கணித்து வைக்கும். உங்கள் அடையாளத்தை அப்படியே வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் எங்களோடு இணையவே முடியாது, அமெரிக்கர்கள் அமெரிக்கர்களாக இருப்போம், நீங்கள் இந்தியர்களாக இருந்து கொள்ளுங்கள் என்று புறக்கணிக்கவில்லை. அமெரிக்காவின் தன்மையை நீங்கள் எந்த நாட்டிலிருந்து வந்தாலும் ஒரு சில நாட்களிலேயே உங்களை அமெரிக்கர்களாக்கி விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் நீங்கள் அமெரிக்கராகவும் இருக்க வேண்டும், உங்கள் தமிழ் வேரையும் மறக்கக்கூடாது. இதற்கு என்ன செய்வது? இதற்கு இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு சென்ற ஒவ்வொரு குடியும் வெவ்வேறு வகையில் ஏதாவது ஒரு விதத்தில் அவர்கள் தங்கள் தன்மையை பாதுகாக்க விரும்புகிறார்கள். நாங்கள் எல்லோரும் செய்வது ஒரு கோயில் கட்டுவது.
நீ இந்தியர்கள் அமெரிக்காவில் வாழும் எல்லா ஊர்களும் பாருங்கள், ஏதாவது ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயிலில் வேதிய பண்பாடு வந்து இறங்கும். வேதிய பண்பாடுடன் நம்முடைய சாதியும் சென்று இறங்கும். கிட்டத்தட்ட அந்த கோயில் சார்ந்த ஒரு சமூக கட்டமைப்பு அங்கு உருவாகும். அதில் எப்படி இன்று தென்னாப்பிரிக்காவிலும் பல இடங்களிலும் உங்களை இந்துக்களாக இந்தியர்களாக அடையாளப்படுத்திக் கொள்ளுங்கள். எதற்கு தமிழ் ஒரு மொழிதான், வெறும் தொடர்பாடலுக்கான ஒரு மொழிதான், அதையெல்லாம் மறந்து விடுங்கள். உங்களுடைய முதன்மை அடையாளம் மதம், இந்து என்ற ஒரு பரப்புரை வெகு ஆழமாகவே நடந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் இப்பொழுது இந்த புத்தகத்தை அவர் உருவாக்கும் போது அப்படியெல்லாம் வரும் என்று கணித்தார் ராமு. அதனால்தான் அவர் தமிழர்களுடைய அடையாளம் சமய சார்பற்றதாக, நம்முடைய மரபை பேணுவதாக திருக்குறளாக இருக்க வேண்டும் என்று தீர்மானித்தார். அது பார்க்கும்போது ஒரு லட்சியவாதமாக தான் அப்பொழுது உண்மையில் அவர் மிகவும் மிரள்கிறார் என்றே நான் நினைத்தேன். ரொம்ப பூச்சாண்டி காட்டுறார், அப்படியெல்லாம் நடக்காது என்று நான் ஏன்னா நான் முதலில் நான் அமெரிக்கா சென்ற போது இவ்வளவு கோயில்கள் எல்லாம் இல்லை. நான் இங்கே இந்தியாவிலே செய்யாத சில சடங்குகளை அமெரிக்காவில் போய் இந்த இந்து கோயில் நடப்பதைத்தான் பார்த்து கண்டுபிடித்தேன். அதற்கு காரணம் இங்கே நாம் வசதியுள்ளவர்களாக இல்லை. இங்கிருந்து நான் கிளம்பும் போது எங்கள் வீட்டில் தொலைபேசி கூட இல்லை, சத்தியமாக கார் இல்லை. அதனால் காருக்கு வந்து கார் வாங்கணும்னா காருக்கு ஒரு பூசை செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியவே தெரியாது. அங்கே அமெரிக்காவுக்கு போய் இந்த கோயில்களெல்லாம் வந்த பிறகு கார் வாங்கியவர்கள் 4 எலுமிச்சம்பழம் வைத்து அதை நசுக்கி கோயில் காருக்கெல்லாம் பூசை செய்ய ஆரம்பித்தார்கள். இந்த சடங்குகள் வருவதற்கு முன்பே ராம்மோகன் நமக்கு திருக்குறள் இதை பற்றி நான் அவரிடம் தீவிரமாக எல்லாம் விவாதித்திருக்கிறேன். அவருடைய கருத்து பெரியார் சார்ந்த கருத்து. அதனால் அவரிடம் சொன்னிருந்தேன், இப்படி விவிலியத்துக்கு பதிலாக ஒரு சமய சார்பற்ற நூலை வைப்பதும் அந்த பூசை சடங்குகளுக்கு மாற்றாக இன்னொரு சடங்கை வைப்பதும் ஒரு திருவள்ளுவம் என்ற ஒரு புதிய சமயத்தை உருவாக்குவது போல் ஆகாதா?
இந்த ஒரு சமயத்துக்கு பதிலாக இன்னொரு சமயம் வைப்பதில் என்ன பெரிய வேறுபாடு இருக்க போகிறது? சில தலைமுறைகளுக்கு அப்புறம் திருவள்ளுவர் ஒரு கடவுளாக மாறி, புத்தரை ஒரு கடவுளாக மாற்றி விட்டார்கள், அதே போல் திருவள்ளுவரையும் ஒரு கடவுளாக மாற்றிவிட மாட்டார்களா என்று அவரிடம் விவாதித்தேன். அவர் அதை பற்றி ஆழமாகவே சிந்தித்திருந்தார். அவர் முதலில் எனக்கு அவரிடம் பிடித்தது என்னவென்றால், இது போன்ற ஒரு கேள்வியை என்னுடைய ஆசிரியரிடம் கேட்டோம்னா உட்காரலாம் என்றுவார். நம்ம ஆசிரியர்களோடு நம்மளால் உரையாடவே முடியாது. ஆனால் ஏன் இதை பற்றி சொல்ல வருகிறேன்னா, முதலில் என்னுடன் அவர் உரையாட ஆயத்தமாக இருந்தார். அவர் ஒற்றுக்கொண்டார். ஆம், அவரே சொன்னார், ஆமாம், புத்தரை கடவுளாக ஆக்கி இருக்கிறோம், நாம் வள்ளுவரை கடவுளாக ஆக்கிவிட முடியும். இது அப்பொழுது அவர் சொன்ன சமயத்தில் நான் வள்ளுவருக்கு காவியோ அல்லது விபூதியோ பண்ணி பார்த்ததில்லை, இப்பொழுதுதான் எல்லாம் இருக்கிறது. ஆனால் அவருக்கு ஒரு நம்பிக்கை என்னவென்றால், நீங்கள் அப்படியெல்லாம் இருந்தால் கூட திருக்குறளை புரட்டி பாடுங்கள், ஒரு சில திருக்குறள்களிலே உங்களுக்கு தெளிவாக தெரியும் இது சமய சார்பற்ற நூல். நான் நம்பவில்லை, நம் மனிதர்கள் எல்லாவற்றையும் திருத்தி விடுவோம், எப்படியாவது திருவள்ளுவரை ஒரு இந்துவாக மாற்றி விடுவார்கள், இந்த நூலை ஒரு சமய நூலாக மாற்றி விடுவார்கள் என்று அவருக்கு நம்பிக்கை, தமிழர்கள் மீது நம்பிக்கை இருந்தது. அதனால்தான் வெறும் திருக்குறளும் உரையும் மட்டும் இல்லாமல் மற்ற பண்பாட்டு கையேட்டில் தமிழர் அறிஞர்களுடைய கட்டுரைகளெல்லாம் சேர்த்து தொகுத்து வைத்து இதற்கு எந்தவித குழப்பமும் வரக்கூடாது என்று மிக தெளிவாக இருந்தார். அதனால்தான் இது வெறும் திருக்குறள் உரை மட்டுமல்ல, இது அமெரிக்க தமிழர்களுக்கு வருங்கால வழிகாட்டியாகவும் இருக்க வேண்டும். இதெல்லாம் சரி, நம் குழந்தைகளுக்கு ஆனா ஆனாவுக்கு மேல் ஒன்றும் தமிழே தெரியாது. அப்படிப்பட்டவர்களுக்கு இவ்வளவு இது சாதாரண நூல் அல்ல. இதை படிப்பதற்கு தமிழ்நாட்டில் இருக்கும் தமிழர்களுக்கே மிக ஆழமான கல்வி இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் மேம்போக்காக படித்துவிட்டு எதையாவது நம்பிக்கொண்டிருப்போம். அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் எப்படி இதை கற்றுக் கொடுக்க போகிறீர்கள்? அதனால்தான் ஆங்கில மொழிபெயர்ப்பும் உடனே வருகிறது. சரி, இதெல்லாம் சரி, நாம் நமக்குள்ளே பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த குழந்தைகள் இதை எப்படி எடுத்துக்கொள்வார்கள்? அதற்காகத்தான் அன்று அந்த நன்றி நிவல நாள் அன்று வந்திருந்த அந்த உறவினர் குழந்தைகள், அப்பொழுது அவர்கள் குழந்தைகளாக இருந்தார், இப்பொழுது அவர்கள் 40 வயதாக இருக்கும். அவர்களெல்லாம் அப்பொழுதுதான் பள்ளி முடித்து கல்லூரிக்கு சென்றிருந்தார்கள். அவர்களெல்லாம் புரட்டி பார்த்து ஒவ்வொருவரும் ஒவ்வொன்று சொன்னார்கள். எனக்கு அமெரிக்க கல்வி முறையில் எனக்கு பிடித்தது ஒன்று என்னவென்றால், அவர்கள் உங்களுக்கு முதலில் கற்றுக் கொடுப்பது சிந்திப்பதை. எதையும் கடவுள் கொண்டு வந்து கொடுத்தார் என்பதை போல் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். எதை சொன்னாலும் அதை தீர ஆராய்ந்து பார்த்து அதை பற்றி 1000 கேள்விகள் கேட்டு அப்பொழுதும் அவர்கள் முழுக்க முழுக்க நம்ப மாட்டார்கள். தொடர்ந்து கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். இதை அப்படிப்பட்ட பயிற்சியில் வந்த அந்த மாணவர்களுக்கு திருக்குறள் கொடுத்தால் அவர்களுக்கு மிகவும் சுவையாக இருந்தது. சில கட்டுரைகள் எடுத்து பார்த்தார்கள். எடுத்த ஒன்று, ஓ இதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனே ராமோகன் கேட்டார், எதை ஏற்றுக்கொள்ள முடியாது? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த குடி. That's not true. அது உண்மை கிடையாது. அதை எப்படி சொல்ல முடியும்? நீங்க இது எந்த குடிதான் அப்படியெல்லாம் இருந்திருக்க முடியும்? இது ஒரு மிகைப்படுத்தல். நீங்க வந்து முழுக்க முழுக்க இது கையேடுன்னு சொல்றீங்க, முழுக்க முழுக்க உண்மைன்னு சொல்றீங்க. இதுல வந்து கல்லு தோன்றதுக்கு முன்னாடி, மண்ணு தோன்றதுக்கு முன்னாடி ஒரு குடி முன்னாலே தோன்றி இதுதான் மூத்த குடின்னு சொல்றதுக்கு அதுக்கு என்ன சான்று? அது தமிழ் குடி தான் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன சான்று? இப்படிப்பட்ட கேள்விகளை நான் எதிர்பார்க்கவில்லை. ஏன்னா இது நான் கேட்டதே கிடையாது. தமிழ்நாட்டில் இருந்த வரைக்கும் அப்படியெல்லாம் சொன்னாங்கன்னா ஏற்றுப்போம், ஆமா நான் தான் மூத்த குடி, அந்த பெருமை. அது வந்து உயர்வு நவிற்சியாக கூட இருக்கலாம், அதை பொருட்படுத்தவே மாட்டோம். ஆனால் அமெரிக்க தமிழர்களுக்கு நீங்கள் அப்படி ஒன்று எழுதினால் அதற்கு சான்று காட்ட வேண்டும். இவர் ஏன் 58 மொழிபெயர்ப்பு என்று குறிப்பிட்டார்? அது அந்த மரபிலிருந்து, அமெரிக்க தமிழர் மரபிலிருந்து வந்தது. ஏனென்றால் நீங்க 60 என்று சொன்னால் அந்த குழந்தைகள் எண்ணி பார்த்துவிட்டு எங்கே 59உம் 60வது மொழிபெயர்ப்பு என்று கேட்பார்கள். அப்படிப்பட்ட குழந்தைகளோடு நீங்கள் உறவாடி கொண்டிருக்கும் போது மிக மிக துல்லியமாக இருக்க வேண்டும். உங்களுடைய சொல்லும் செயலும் ஒன்றுக்கொன்று பொருத்தமாக இருக்க வேண்டும். அது முரண்பட்டால் உங்களுடைய நம்பகத்தன்மையை முற்றிலும் இழந்து விடுவீர்கள். இதை பற்றி அவர்களோடு நிறைய பேசி அதற்கப்புறமும் அவர்கள் என்ன சொன்னார்கள், இந்த கட்டுரைகளை எல்லாமே நாங்கள் மிகப்பெரிய ஆளுமைகள், தமிழ் ஆளுமையுடைய கட்டுரைகளை நாங்கள் எடுத்து போட்டிருக்கிறோம். அவர்கள் சொன்னதை, இந்த கட்டுரைகள் எல்லாமே சிறு பிள்ளைத்தனமாக வள வளவென்று இருக்கின்றன. இதையெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அவர்களுடைய ஒரு கட்டுரை எப்படி எழுத வேண்டும் என்று அமெரிக்க பள்ளியில் கற்றுக் கொடுக்கிறார்கள். இது இப்பொழுது நமக்கு தெரியும். எந்த கட்டுரை எழுதினாலும் முதலில் அந்த கட்டுரையினுடைய கருவை ஒரு சின்ன சுருக்கமாக கொடுத்து விட வேண்டும். வேற எதுவுமே நீங்க படிக்கலைன்னா கூட அந்த முதல் பத்தியை படிச்சுட்டா போதும். அடுத்தது முன்னுரையில நான் என்ன சொல்ல போறேன், அப்புறம் நெடிய உரையில வெவ்வேறு சான்றுகள் கொடுத்து விளக்கி முடிக்கும்போது இதெல்லாம் சொன்னேன் அப்படின்னு முடிக்கணும். அப்போ அந்த கட்டுரையை அவங்களுக்கு முழுசா உள்வாங்கிடுவாங்க. நம்ம எடுத்திருக்க கட்டுரையை பெரிய ஆளுமைகள் தொடர்ந்து பல ஆண்டுகளாக வெவ்வேறு இதழ்களில் வெவ்வேறு காலங்களில் எழுதிய கட்டுரைகளில் எடுத்து போட்டிருக்கிறோம். நாம் எடுத்து போடும்போது அந்த கட்டுரைகள் இவர்கள் எதிர்பார்த்தது போல இல்லை. இதை எப்படி சமாளிப்பது? ராம்மோகன் அவர்களுக்கோ இது பொங்கல் என்று, நாங்கள் நவம்பர் 27ஆம் தேதி இதை இப்ப செய்து கொண்டிருக்கிறோம், பொங்கல் அன்று இதை வெளிவிட வேண்டும், அதற்குள் இதை முடித்து விட வேண்டும் என்று அவசரப்படுத்துகிறார். இந்த குழந்தைகளோ இதை நீங்கள் திருத்தி தராவிட்டால் நாங்கள் இதை படிக்கப் போவதில்லை. அவருக்கு நீங்கள் இதை படிக்கப் போவதில்லை, நான் ஏன் இந்த வேலை செய்து கொண்டிருக்கிறேன்? இது தமிழர்களுக்கு, தமிழ் தெரிந்த தமிழர்களுக்காக மட்டும் இல்லை, இது உங்களுக்காகவும் சேர்த்ததுதான். அவர்கள் திருப்பி சொன்னார்கள், எங்களுக்காக என்றால் எங்களுக்கு வேண்டிய முறையில் இதை திருத்தி கொடுங்கள். இந்த இழுபறி சில நிமிடங்கள் நடந்தது. ராம்மோகன் உடனடியாக முடிவு செய்தார், சரி, என்னால் இந்த மொத்த கட்டுரைகளையும் மாற்ற முடியாது, ஆனால் ஒவ்வொரு கட்டுரையும் என்ன செய்கிறது என்ற சுருக்கத்தை என்னால் சேர்க்க முடியும். அத்தனை கட்டுரைகளுக்கும் சுருக்கத்தை வெகு விரைவில் சேர்க்க வேண்டும் என்று அப்பொழுதுதான் என்னிடம் சொன்னார். மணிவண்ணன், நீங்கள் உங்களால் எந்த உதவியும் செய்ய முடியாது என்றீர்கள். இதில் இருக்கும் பாதி கட்டுரைகளை நீங்கள் படித்து சுருக்கம் எழுதுங்கள், மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று அவர் முடிவு செய்தார். நான் ஒற்றுக்கொண்டேன். சரி. அப்படித்தான் இந்த ஆசிரியர் குழுவுக்குள் நுழைந்தேன். நுழைந்த பிறகு ஒவ்வொரு நாளும் என்னுடைய நேரம் இரவு 12 மணி, அப்பொழுது சிகாகோ நேரம் காலை 2 மணியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் அழைப்பார், என்ன மணிவண்ணன் இன்னைக்கு எவ்வளோ முடிச்சிங்க? அப்படி வேலை வாங்குவதில் அவர் மன்னர். அப்படித்தான் நான் எழுதி கொடுத்ததை அவர் மறுபடியும் திருத்தி கொடுப்பார். அப்படி நிறைய திருத்தி கொடுத்துதான் இந்த நூலை உருவாக்கினோம். அப்படி எழுதியதை திருப்பி அந்த குழந்தைகளுக்கு, அந்த இளைஞர்களுக்கு கொடுத்து, இது போதுமா, இப்பொழுது இதை என்ன சொல்கிறது என்று புரிய வருகிறதா என்று அவருடைய ஏற்புடைமை கொண்டு வந்த பிறகுதான் இந்த நூல் உருவாகியது.
அதனால்தான் இது வெறும் அலங்காரம், இந்த தங்க முலாம் அலங்காரம் மட்டும் கிடையாது. இதற்கு பின்னால் ஆழமான சிந்தனைகள் இருக்கின்றன, உழைப்பு இருக்கிறது, எதிர்காலத்தை பற்றிய நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கை அங்கு மட்டும், அமெரிக்காவில் மட்டும் இல்லாமல் இந்தியாவிலும் பரவ வேண்டும் என்று ராம்மோகன் அவர்கள் முடிவு செய்தார். அவர் திரு அப்துல் கலாம் அவர்களோடு உரையாடி கொண்டிருந்த போது இந்த எண்ணம் வந்திருக்கிறது. அந்த நம்பிக்கையில் தான் நாங்கள் இதை இந்தியாவிலும் வெளியிடுகிறோம், தமிழ்நாட்டிலும் வெளியிடுகிறோம். இப்பொழுது என்னுடைய எதிர்பார்ப்பு, எப்படி அமெரிக்க தமிழ் குழந்தைகள் எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு கருத்தை சொன்னார்களோ அதே போல இங்கு வாழும் இன்றைய தலைமுறை தமிழ் குழந்தைகள், தமிழ் இளைஞர்கள் என்ன சொல்ல போகிறார்கள் என்று இனிமேல் தான் நான் பார்க்க போகிறேன். அப்பொழுது அத்தகைய திருத்தங்களையும் அடுத்த பதிப்பில் சேர்க்க முயற்சி செய்வோம். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.